நீதி நியூஸ் இன்றைய முக்கிய செய்திகள்.
கூடுதல் பெட்டிகளுடன் நெல்லை வந்தே பாரத் ரயில் இயக்கம். நெல்லை சென்னை இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலில் இன்று முதல் கூடுதலாக 4 பெட்டிகள் இணைப்பு. இன்று முதல் 20 பெட்டிகளுடன் வந்தே பாரத் ரயில் இயக்கம். இருக்கைகள் எண்ணிக்கை 1, 12 8 இருந்து 1, 44 0 ஆக உயர்வு. RTI மனுக்களை பெறும் வசதி அரசின் 8 துறைகளில் ஏற்படுத்த நடவடிக்கை. இதன்படி வருவாய், ஊரக வளர்ச்சித்துறை, உணவு மற்றும் கூட்டுறவு, பள்ளிக்கல்வி, மக்கள் நல்வாழ்வு, உள்துறை, வேளாண்மை, கால்நடை பராமரிப்பு துறை ஆகிய 8 துறைகள் உடனடியாக ஆன்லைன் முறைக்கு மாற அரசு உத்தரவிட்டுள்ளது. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் ஆதார் சேவை கட்டணம் உயர்வு. ஆதாரில் பெயர், முகவரி மாற்றம் செய்ய கட்டணம் இருந்து ஆக உயர்த்தப்படுகிறது. பயோமெட்ரிக் மாற்றம் செய்ய கட்டணம் இருந்து க்கு உயர்த்தப்படுகிறது. புதிய ஆதார் பெற விண்ணப்பிப்போருக்கு கட்டணம் இல்லை. இந்த கட்டண உயர்வு செப்டம்பர் 30, 2028 வரை இது அமலில் இருக்கும். விசாரணை கைதி மரணமடைந்த வழக்கில் இரு தலைமை காவலர்களுக்கு ஆயுள் தண்டனை. 2009ஆம் ஆண்டு சென்னை கோட்டூர்புரம் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டவர் உயிரிழந்த விவகாரத்தில் உதவி ஆய்வாளர் மற்றும் ஏட்டுகள் இருவருக்கு ஆயுள் தண்டனை சென்னை அமர்வு நீதிமன்றம். குடிபோதையில் தகராறு செய்ததாக காவல் நிலையம் அழைத்துச் செல்லப்பட்ட பழனி வீட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட நிலையில் உயிரிழப்பு. பழனியை தாக்கிய எஸ்ஐ ஆறுமுகம், ஏட்டுகள் மனோகரன், ஹரிஹர சுப்பிரமணியனுக்கு ஆயுள் தண்டனை.
தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே சிறுமி திருமணத்தை மறைப்பதற்காக லஞ்சம் வாங்கிய காவலர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணன் வழங்கிட கேட்கலாம். கிருஷ்ணன், வணக்கம். இது குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம் சிந்துஜா. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அனைத்து மகளிர் பெண் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் வீரமால் அவர்கள் குழந்தை திருமண தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யாமல் இருக்க 50,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய போது லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கையும் களவுமாக பிடித்து கைது செய்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டம் கெண்டிகானஅள்ளி அஞ்சல் தும்பலஅள்ளி கிராமம் வசிக்கும் யுவராஜ் மனைவி மங்கம்மாள். இவர்கள் விவசாய கூலி வேலை செய்து வருகிறார்கள். இவர்களுக்கு புஷ்பா, ஜீவிதா மற்றும் சுஜாதா என்ற 3 பெண் பிள்ளைகள் உள்ளனர். கடந்த 6 மாதங்கள் முன்பு இவரது இரண்டாவது மகள் ஜீவிதா அதே ஊரை சேர்ந்த தங்கவேல் மகன் மணி என்ற நிர்மல்குமார் என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்கள் 4 மாத கர்ப்பமாக இருந்ததை தருமபுரி அரசு மருத்துவமனையில் சென்று உறுதி செய்துள்ளனர். இந்த தகவல் சமூக நலத்துறை மூலமாக மேற்படி பாலக்கோடு அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர்களுக்கு தகவல் கிடைத்து உள்ளது. அவர்கள் இரு தரப்பினரும் அழைத்து விசாரணை செய்து 18 வயது ஆவதற்கு முன்பு உங்களுடைய மகளை திருமணம் செய்து கொடுத்ததற்காக குழந்தை திருமண தடுப்பு சட்டத்தின் கீழ் உங்களை கைது செய்து சிறையில் அடைக்காமல் இருக்க மேற்படி புகார்தாரான மங்கம்மாள் அவர்களிடம் 50,000 காவல் ஆய்வாளர் வீரம்மாள் அவர்கள் லஞ்சம் கேட்டுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத புகார்தாரர் நேற்று மதியம் தருமபுரி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் எழுத்து மூலமாக புகார் கொடுத்துள்ளார். இதை தருமபுரி மாவட்ட காவல் ஆய்வாளர் ஜி பெருமாள் அவர்கள் வழக்கு பதிவு செய்து மேற்படி பெண் காவல் ஆய்வாளரை பொடி வைத்து கையும் களவுமாக பிடித்துள்ளனர். இவரை காவல்துறை கண்காணிப்பாளர் எம் நாகராஜன் அவர்கள் கைது செய்து லஞ்ச பணம் 50,000 கைப்பற்றி மேலும் புலன் விசாரணை செய்து வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கிருஷ்ணன்.
மிளகாய் பொடி தூவி 4 வயது சிறுவன் கடத்தல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமாட்சி அம்மன் பேட்டை பகுதியைச் சேர்ந்த வேணு என்பவரின் 4 வயது மகன் பள்ளியில் இருந்து வீட்டிற்கு அழைத்து வரும்போது தந்தையின் முகத்தில் மிளகாய் பொடி தூவி கர்நாடக மாநில பதிவின் கொண்ட காரில் கடத்தல். குடியாத்தம் போலீசார் விசாரணை. ஐநா சபையில் ட்ரம்ப் உரை 7 போர்களை நிறுத்தியுள்ளேன். இந்தியா பாகிஸ்தான் போர் உள்ளிட்ட 7 போர்களை 7 மாதங்களில் நிறுத்தியுள்ளதாக ட்ரம்ப் மீண்டும் பேச்சு. தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு தர வேண்டும் என அனைவரும் கூறுவதாக ஐநா பொதுச்சபையில் உரை. போர் நிறுத்த விவகாரத்தில் ஐநா வெறும் கடிதத்துடன் இருந்துவிடாமல் தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை உலகளாவிய புலம்பெயர்ந்தோர் நெருக்கடிக்கு நிதியளிக்கிறது. டிரம்ப் உரை.